வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கருமாரியம்மன் மற்றும் சூரியனுடன் நடந்த ஒரு அதிசயமான கதையை பார்க்க போகிறோம். இந்த கதையின் மூலம் தெய்வத்தின் அருள், அகந்தையை விட்டுவிடுவது, ஒளியின் மகத்துவம் ஆகியவற்றை புரிந்து கொள்ளலாம். கருமாரியம்மன் சக்தியின் உருவம். கருமாரியம்மன் பார்வதியின் ஒரு அம்சமாக மழை பெய்ய, நோய்கள் நீங்க, மக்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்க வழிகாட்டும் சக்தியாக அறியப்படுகிறாள். ஒரு நாள் கருமாரியம்மன் நாடோடி பெண்ணாக ஒரு ஊருக்கு வந்தாள். அந்த ஊரில் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தனர். மழை பெய்யவில்லை, நிலம் வறண்டு போயிருந்தது. மக்கள் நோயால் தவித்தனர். உணவு கிடைக்காமல் பசி காரணமாக பலர் மரணத்திற்குள்ளாகினர். கருமாரியம்மன் தெய்வீக பார்வையால் இதை பார்த்தாள். அவளுக்கு தெரிந்தது, சூரியனின் கோபம் காரணமாக மழை வரவில்லை. அவள் மக்களுக்கு உதவ சூரியனிடம் சென்று பேச முடிவெடுத்தாள். கருமாரியம்மன் சூரியனிடம் பேசிய கதை. கருமாரியம்மன் நேராக சூரியனிடம் சென்றாள். அவளை பார்த்து சூரியன் ஆச்சரியமடைந்தான். அவள் கேட்டாள், சூரியனே, நீ உலகத்திற்கு ஒளியளிக்கிறாய். ஆனால் உன் வெப்பம் மிகுந்து மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். மழை வராமல் நிலம் வறண்டு போயிருக்கிறது. நீ கொஞ்சம் உன் வெப்பத்தை குறைக்க முடியுமா? ஆனால் சூரியன் கருமாரியம்மனை அவமதித்தான். நீ யார்? என்னிடம் இப்படி சொல்ல வருகிறாய்? நான் என் ஒளியால் உலகத்தை ஒளிர வைக்கிறேன். என் வேலை என்னவென்று நீ எப்படி சொல்ல முடியும்? நீ ஒரு சாதாரண பெண். உன் வார்த்தைகள் எனக்கு தேவையில்லை. கருமாரியம்மன் சிந்தித்தாள். சூரியன் அகந்தை கொண்டு விட்டான். அவன் ஒளியால் உலகம் வளர்த்தாலும் அவன் அகந்தை மக்கள் கஷ்டப்பட காரணமாக இருக்கிறது. கருமாரியம்மன் சூரியனின் ஒளியை மறைத்தாள். அவள் சூரியனை பார்த்து சொன்னாள், நீ யாரையும் மதிக்க மறுக்கிறாய். உன் ஒளி மக்களுக்கு நல்லதற்காக இருக்க வேண்டும். ஆனால் நீ அகந்தையோடு இருக்கிறாய். இனி உன் ஒளியை மறைக்கிறேன். அவ்வளவுதான். உலகம் முழுவதும் இருட்டாகிவிட்டது. சூரியன் ஒளிரவில்லை, நிலவும் ஒளி அளிக்கவில்லை, நட்சத்திரங்களும் தெரியவில்லை. மக்கள் பயந்து சென்றார்கள். என்ன நடந்தது? ஏன் இருள் பரவியது என்று அனைவரும் பதற்றமடைந்தார்கள். சூரியனின் தவிப்பு. சூரியன் தன் சக்தியை இழந்துவிட்டான். அவன் எப்படியும் ஒளியை மீண்டும் பெற முடியவில்லை. அவனுக்கு தெரிந்தது, அவன் கருமாரியம்மனை அவமதித்து தவறு செய்துவிட்டான். நான் மிகப்பெரிய பிழை செய்துவிட்டேன் என்று சூரியன் மனதில் உறுதியானான். அவன் கருமாரியம்மனிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். அம்மா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் அகந்தையோடு இருந்தேன். நீ என் சக்தியை அடக்கிவிட்டாய். உன் மகத்துவத்தை நான் இப்போது புரிந்து கொண்டேன். தயவு செய்து மீண்டும் ஒளியளிக்க அருள் புரியுங்கள் என்று கெஞ்சினான். கருமாரியம்மன் சூரியனை மன்னித்தாள். கருமாரியம்மன் சூரியனின் மனம் மாற்றத்தை உணர்ந்தாள். சரி சூரியனே, நீ உன் தவறை புரிந்து கொண்டாய். இனி நீ ஒளி அளிக்கலாம். அவள் தனது தெய்வீக சக்தியால் சூரியனுக்கு மீண்டும் ஒளியை அளித்தாள். உலகம் மீண்டும் பிரகாசமடைந்தது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நம் அம்மன் எப்போதும் நம்மை காப்பாற்றுவாள் என்று கருமாரியம்மனை புகழ்ந்தனர். கருமாரியம்மன் சூரியனை பார்த்து ஒரு வேண்டுகோள் வைத்தாள். சூரியனே, இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய நாளாக இருக்க வேண்டும்.
மக்கள் அந்த நாளில் என்னை வழிபட வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு ஆரோக்கியம், செழிப்பு கிடைக்கும். சூரியன் உடனே ஒப்புக்கொண்டு, அம்மா, உன் கட்டளையை நான் ஏற்கிறேன். இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை கருமாரியம்மனுக்கே அர்ப்பணிக்கப்படும் என்று கூறினான். அன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை கருமாரியம்மனை வழிபடுவது ஒரு பெரிய வழக்கமாகிவிட்டது. இந்த கதையின் போதனை, இந்த கதையின் மூலம் நாம் முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். அகந்தையை விட்டுவிட வேண்டும். தெய்வத்தை மதிக்க வேண்டும். மக்களுக்கு நன்மை செய்யும் சக்தியாக இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை கருமாரியம்மனை வழிபட்டால் வாழ்வு செழிக்கும். கருமாரியம்மன் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் அளிக்கட்டும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் அம்மனின் திருநாமத்தை சொல்லுங்கள். கருமாரியம்மன் திருவடிகள் சரணம். வாழ்த்துக்கள். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பகிருங்கள.